ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். மார்ச் 2ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எப்படி பலன்களை தரப்போகிறது என்பதை பார்ப்பதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மீன ராசி காலபுருஷனுக்கு 12வது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் ரிஷபத்தில் இருக்கார். ரிஷபத்துக்கு, அதாவது குருவுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் மீனத்தில் இருக்கார். அப்போ பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கு. இந்த ரெண்டு கிரகமும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது மிக மிக சிறப்பு. இப்போ ராசியில் வந்து ராசிநாதன் அமர்வது என்று சொல்லக்கூடிய நிலை ஐதீகம். குரு பார்வை கோடி நன்மை. குரு பாருங்கள், 7ஆம் வீட்டை பார்க்க போது, 9ஆம் வீட்டை பார்க்க போது, 11ஆம் வீட்டை பார்க்க போது ரொம்ப சிறப்பு. சனி பகவான் ஒன்று தான் மைனஸு. ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்குது. அதுவும் 12ல் சனி, விரைய சனி, விரைய செலவுகள் அதிகபட்சமாக ஆகக்கூடிய ஒரு சூழல். அதை சுப செலவாக நீங்கள் மாற்றிக்கிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் அசுப செலவுகள் குறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பராக இருக்குங்க. ஏழரை சனி நடந்தாலும் நீங்கள் சனி பகவானுக்கு பிரீத்தி பண்ணிக்கிங்க. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனி பகவானால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் விகிதாச்சாரம் குறையும். கொஞ்சம் 95% நடக்கணும்னா ஒரு 5% குறைஞ்சி தீய பலன்களை கம்மிப்படுத்தும், அவ்வளோதான். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் ராசிநாதன் பரிவர்த்தனை யோகத்துக்கு ராசிக்கு வருகிறார் என்று சொன்னால் கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். எடுக்கின்ற முயற்சி எதுவாக இருந்தாலும் அது இமாலய வெற்றி பெறும். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும். மற்றபடி குறுகிய தூர பிரயாணத்தால் நன்மைகள் நடக்கும். ஒரு சிலர் நீண்ட தூர பிரயாணத்திற்கு அடித்தளம் போட்டிருப்பீங்க, அது இப்போ சக்ஸஸ் ஆகும். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க அது உயர்கல்விக்காக இருக்கலாம், இல்லை சொந்த தொழிலுக்காக இருக்கலாம், இல்லை உத்தியோகத்துக்காக இருக்கலாம். எதற்காக இருந்தாலும் இப்பொழுது அது சாத்தியமாகுமா? கண்டிப்பாக சாத்தியமாகும். நல்ல தகவல் வரப்போகிறது, காத்திருங்கள் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு ராசியில் ராகு இருக்கிறது ஒரு ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும்.
எதையும் பெருசாக செய்யணும், பிரம்மாண்டமாக செய்யணும், எடுத்தோம் செஞ்சோன்னு செய்ய மாட்டீங்க. இன்னும் பெருசாக, இதோட பெருசாக பார்க்கணும், இதோட பெருசாக செய்யணும். தொழில் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் கடன் வாங்கி கேட்குற இடத்துல கடன் கிடச்சிரும். கடனை வாங்கி அப்போ தொழிலில் போட்டுருவீங்க. தொழில் வந்து நீங்கள் ஒரு 10 லட்ச ரூபா கடன் வாங்கி தொழில் பண்ணலாம், எக்ஸ்டெண்ட் பண்ணலான்னு பார்த்துருப்பீங்க. 20 லட்ச ரூபா கடன் வந்திருக்கும். 20 லட்ச ரூபாய் தொழிலே போட்டுருவீங்க. அப்போது இன்புட் அதிகமாக இருந்ததுன்னு சொன்னால் அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கத்தானே கிடைக்கும், சிறப்பாக இருக்கும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், ஆடிட்டர்ஸ்க்கு, மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த ஜோதிடர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு பொன்னான நேரம். டாக்குமெண்ட் ரைட்டர்ஸு எல்லாருக்கும் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். அரசு துறையில் இருக்கிறவங்களும் சரி, தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, டிரான்ஸ்ஃபர் போன்ற சலுகைகள் கிடைக்கும். சம்பாத்தியம் மிக மிக உன்னதமான சம்பாத்தியம். ஏனோ தானோன்னு தொழில் பண்ணுறவங்க கூட இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தொழிலில் ஒரு சூடு பிடிச்சி நல்ல ஒரு சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தரும், லாபத்தை ஈட்டி தரும். உங்களுக்கே ஒரு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தலாம். அப்படி ஒரு நிலை இருக்கும். இருந்தாலும் 12இல் சனி இருப்பதால் செலவினங்களை காட்டுகிறது. தந்தைக்கு இடர்பாடுகள், தந்தைக்கு மருத்துவ செலவு வரலாம், தந்தைக்கு தொழில் நலிவடைந்து போகலாம். எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி உங்களுக்கு நண்பர்களால், அதாவது வருமானம் வருதோ இல்லையோ, அதாவது மற்றவங்க யாராக பண்ணுற பிரச்சனையால் உங்களுக்கு செலவு வைக்கும். விரோதிகளால் செலவினங்கள் ஏற்படும். ஏன்னா ஆறுக்குடையவன் 12இல் இருக்கான், செலவு இருக்கும். சில நேரம் அதுவே சாதகமாக மாறக்கூடிய ஒரு சூழலும் அமையும். மற்றபடி சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க. திருமணத்துக்காக காத்திருப்பவர்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டம் திருமணத்திற்கான சட்டுப்பட்டு முடிஞ்சு திருமணம் கைகூடி வரும். இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு கூட முதல் திருமணம் டிஸ்பியூட் ஆகி உங்களுக்கு டைவர்ஸ் ஆகி இப்போ போயிருந்தாலும் இப்போ ரெண்டாவது திருமணத்துக்கு காத்திருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக அது சக்ஸஸான ஒரு நேரம். பேச்சுவார்த்தை நடத்தும். நாலில் செவ்வாய் இருப்பதால் அசையா சொத்துக்கள் வாங்க நினைப்பவர்கள், வீடு கட்ட நினைப்பவர்கள், ஃப்ளாட் வாங்கக்கூடியவர்கள், இடம் காலி மனை வாங்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், செங்கல் மணல் ஜல்லி ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், விவசாயத்துறையில் பணிபுரிபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் சிறப்பான ஒரு காலம். நிதித்துறை நீதித்துறையில் பணியாற்றுபவர்களுக்கும் சிறப்பான நேரம். செவ்வாய் 10ஆம் வீட்டை பார்க்கிறார். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் பணியாற்றுபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டம்.
சிறப்பாக இருக்கும். ஆனால் அதிகாரிகள் மாத்திரம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். ஏன்னா சூரியன் சனி இணைவு இருக்கிறதால ஏதோ உங்களுக்கு ஆகாதவன் ஒன்று கணக்கு ஒன்று போட்டு கொடுத்து பிரச்சனை வரும். ஏன்னா 6ஆம் வீட்டை சனி பார்க்கிறார். எதிரிகளால் தொல்லை ஏற்படும். யார் எதிரின்னு தெரியாது, தோள் மேலே கையை போட்டுட்டு கட்சியில் அவனே உங்களுக்கு வேட்டி வைப்பான். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிபிதுங்க வைத்து விடும். மற்றபடி குடும்ப உறுப்பினர்களுக்கோ இல்லை உங்களுக்கோ தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கலாம். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி குடும்பம் அந்த பணம் பல வகையில் வரும். ஆனால் கொடுக்கல் வாங்கல் செய்யாதீங்க. ஏன்னா 2ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். அப்போ கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. நண்பர் கேட்குறார், உறவினர் கேட்குறார், நான் இல்லைன்னு சொல்ல முடியல அப்படின்னு கொடுத்துட்டிங்கனாக்கா அது ஒன் வே டிராஃபிக் தான், திரும்ப வராது. அதனால் கொடுக்கல் வாங்கல் எச்சரிக்கை தேவை. அடுத்தது பார்த்திங்கன்னா குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரும். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பீங்க. ஆனால் மற்ற குடும்ப உறுப்பினர்கள், வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள் அவங்க பங்குக்கு அவங்க சண்டை போடுவாங்க. சண்டை பெருசாக போகும். நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்கன்னா ஓரளவுக்கு நிலைமை சமாளிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு வெளியூர் வெளிநாட்டு பயணம், ஆன்மீக சுற்றுலா, இன்ப சுற்றுலா எல்லாம் கோயில் குளங்களுக்கெல்லாம் போவீங்க, போயிட்டு வருவீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. அதனால் ஒரு மன திருப்தியும் ஆத்ம திருப்தியும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். 11ஆம் இடம் அப்படின்னு எண்ணிய செயல் ஈடேறுதல், தொட்டதெல்லாம் தொடங்குதல், லாபமயம். எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு லாபம்தான். நல்ல லாபம் கிடைக்கும். ஆனால் செலவு வைக்கும். அது சுப செலவும் இருக்கும், அசுப செலவும் இருக்கும். உங்களுக்கு இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி போயிட்டுருக்கு. ஃபஸ்ட் ரவுண்டு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். செகண்ட் ரவுண்டு உள்ளவங்களுக்கு கொஞ்சம் நல்லது நடத்தக்கூடிய ஒரு நிலை. சனி பகவானுக்கு வழிபாடு செஞ்சுக்குங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. பத்திரிகை துறை, மீடியா துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள், அவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான நேரம் காலம் அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைங்க உயர்கல்வி நல்லா படிப்பாங்களான்னா கண்டிப்பாக நல்லா படிப்பாங்க, ஒன்றும் குறை கிடையாது. பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய உன்னதமான காலகட்டம். நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றுபவர்களுக்கு சிறப்பான நேரம். வீட்டில் நீங்கள் நல்ல சம்பாத்தியம் இருக்கும். ஒரு இடம், பூமி அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லை நகை நட்டு வாங்கி போடலாம், ஆர்னமெண்ட்ஸ் வாங்கலாம். ஸோ பிள்ளைகளுக்கு திருமணத்துக்கான அது இதுவாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றபடி தொழில் சிறப்பாக செல்ல போகிறது. உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதில் ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும். ராகு ராசியில் இருக்கிறதால ஒரு இதுவாக நினைக்க மாட்டீங்க. மாற்றி மாற்றி நேற்று நைட்டு ஒன்று சொல்லுவீங்க, காலையிலேருந்து வேறு ஒன்று செய்வீங்க. மற்றபடி கலைத்துறையில் பணியாற்றுபவர்களுக்கும் வங்கிகள், அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்களுக்கும் ஒரு பொக்கிஷமான நேரம், காலம் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம், திருமணம் முதல் திருமணமாக இருக்கட்டும், இல்லை முதல் திருமணம் முடிவுக்கு வந்து ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களாகட்டும், எல்லோருக்கும் சுபமான ஒரு நேரம், அற்புதமான ஒரு காலகட்டம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான ஒரு அமைப்பு இருக்குது. ஆனால் பணம் கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக செய்யாதீங்க, எச்சரிக்கையாக இருங்க. கணவன் மனைவி சந்தோஷமாக இருந்தாலும் விட்டு கொடுத்து போனால் மற்ற குடும்ப உறுப்பினர்களும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. நீங்கள் தான் விட்டு கொடுத்து போகணும், அரவணைச்சு போகணும். மற்றபடி எங்களுடைய வீடியோ இது வரைக்கும் பொறுமையாக பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.